என் காதலை உன்னிடம் அனுப்பிவிட்டேன். நான் கொண்டு welcome to. சாப்பிட்டாச்சா?
Hello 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 hello.
ஓ, வந்துருச்சுல.
ஏன்
கண்ணு எரிச்சலா வந்துருச்சு.
ஏன் அப்படி?
ஆ,
எதுக்கு?
தேய்க்க முடியல.
ம்
கண்ணு எரிச்சலா வந்துருச்சு.
ம் காட்டமாக இருக்க போனால்
பயங்கர காட்டமா இருந்துச்சு.
பளிச்சுன்னு ஆயிடுச்சா? கசகசன்னு இருந்துச்சு ஒரு மாதிரியா.
ம். ஆமாடியோ ஆமாடியோ ஆமாடியோ. ஏன் ஃபோன் எடுத்து வச்சுக்கிற?
ம் லைவ் போட்டேன், எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
லைவ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. சரி, நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
லைவ் லைவ் முக்கியமா?
ம்
ரொம்ப முக்கியமா?
லைவ்ல நல்லதை மட்டும் பேசுங்க. டாப் டாப் டேட்ஸ் கொடுத்துருக்கேன் பார்த்தியா? யூடியூப்பில் போய் பார்த்தியா? யூடியூப்பில் போய் பாரு. யார் ஒரு சும்மா மாதிரி இருக்க மாட்டேன்ட்டு. டன் டன் டன்.
போய் பண்ணு.
யூடியூப் எடுத்து வந்து வெளில வைக்கணும். அந்த இருக்கு பாரு. அப்படியே தூக்கிட்டு வந்து வெளியில் வை. இந்த காட்டுது பார்த்தியா? Ramnad nallapaian YouTube அந்த இருக்கு பாரு ஃபஸ்ட்டு.
சரி சரி, பார்த்துட்டேன்.
உள்ளே போ. இந்த லைக் போடு இந்த வீடியோக்கெல்லாம். இந்த அப்போ வந்திருக்கு பாரு, ஆசி போட்ட வீடியோ.
இந்தா.
ஆமாம், ஏதாச்சும் கமெண்ட் பண்ணி விடு. சிரிச்சம்மா. எனக்கும் பசிக்கும்ல, சாப்பிடணும்ல. Editor mister Asif. சொல்லியிருக்கலாம். சாப்பிட்டோன்னே எனக்கு தூக்கம் வந்துருச்சுங்க, நல்லா தூங்கிட்டேங்க.
நல்ல வேளை நான் எந்திரிச்சு போயிட்டேன்.
ஏன் ஏன் நல்ல வேலை நீ எழுந்திரிச்சு விட்டு.
நல்ல வேளை நான் எந்திரிச்சு போயிட்டேன்.
அப்படின்னா அப்படின்னா என்ன?
அப்படித்தான்.
ம் ம் அவசர விடிவு விரிவு.
அது இதில் பாண்டிச்சேரியில், இங்கே இல்லை.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் சரக்கு கிடைக்குமா?
அதான் நிப்பாட்டி வச்சுட்டாங்களே.
ஏன்
மூணு நாள் தடை உத்தரவு போட்டாங்க பாண்டிச்சேரியில்.
ஏன் அண்ணா ஏண்ணா?
பாண்டிச்சேரியில் வந்து ம- மது விற்பனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம் அது சரி.
ம்.
ம் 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 லைவ்ல குசு போட்டுட்ருக்கேன். நீலாம் என்ன மனுஷன்?
நான் எங்கேயா லைவ் பார்க்குறேன்? நீ தான் லைவ் பார்க்குற? நான் ஃபேஸ்புக் பார்க்க போகிறேன்.
ஃபேஸ்புக் ஆ ஒரு பொண்ணு பொண்டாட்டி லைவ் போட்டுட்ருக்கா, ஃபேஸ்புக் பார்த்துட்ருக்கேன்.
செங்கோட்டையன் கிளைதான் மாறியிருக்கிறது. துணை முதல்வர் அல்ல.
நல்ல வேலை நான் பொழைத்துக்கொண்டு. யாராக இருந்தாலும் சரி, நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மெசேஜ் யார் வந்திருக்கீங்களோ மெசேஜ் போடுங்க.
இப்போ இந்த இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நிறையா போடுறாங்க. சாப்பாடு செய்கிறது, மாவு பிணைகிறது, இதை கூட வாங்கி கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம் போல்.
சேல்ஸ் பண்ணுறதுக்கெலாம் இல்லை, இந்த பொடி மசாலா பொடிலாம் அரைக்கிறாங்கல்ல, அதுதான் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன்.
எஸ். அதுவும் வருது, மிஷின் வருது, மிஷின் வருது,
ஆனால் என்ன ரேட்டுன்னு தெரியல அதோட ரேட்டு.
மிஷின் நிறையா வருது. கோயம்புத்தூரில் பண்ணுறான் எல்லாம்.
ம்
நான் நானே எடுத்து வச்சுக்கினேன்.
நானும் தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன்.
ஸ்லீப்பர் வகுப்பு பயணிகளுக்கு புதிய திட்ட அறிமுகமா?
இங்கே நான் என்ன பண்ண போகிறாங்கன்னா,
ஏசி அல்லாத படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் நான் ஏசி ஸ்லீப்பர் பயணிக்கும் பயணிகளுக்கு குறைந்த விலையில் போர்வை, தலையணை உள்ளிட்டவை வழங்கும் திட்டத்தினை முதற்கட்டமாக பத்து ரயில்களில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து
சும்மாவே அவங்க ஆட்டையை போட்டுட்டு தான் போகிறாங்க. ம் என்னது மெசேஜ்?
துவங்கியுள்ளது தெற்கு ரயில்வே.
இன்னும் உங்கள் இதில் தான் பார்த்துட்ருக்கீங்களா?
போர்வை ரூபா இருபதுக்கும் தலையணை ரூபா முப்பதுக்கும் போர்வை மற்றும் தலையணை ரூபா ஐம்பதுக்கும் வழங்கப்படு.
ம்
காசு கொடுத்து தாண்டி வாங்குறாங்க.
ஐம்பது ரூபானா தேவையில்ல தானே? இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா தானே? ரொம்ப காசு இல்லைல்ல.
இரு அல்ஹாஜி டூர்ஸ் இரண்டாம் ஆண்டு ரயில் சுற்றுலா டில்லி, ஆக்ரா, தாஜ்மஹால், அஜ்மீர்.
தேவையில்லையே.
சுற்றுலா கட்டணம் பதினோராயிரம் ரூபா.
ஆடியோ டிக்கெட்.
ஒம்பது நாளுக்கு. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஆறுலேருந்து திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணி புறப்படும் இடம் ரயில்வே நிலையம் மயிலாடுதுறை. போச்சு, அவங்க உட்காந்துக்கிட்டு கணக்கு கத்துறாங்களே.
ம்
செவ்வாய்க்கிழமை சென்னை டு அஜ்மீர் ரயில் பயணம். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அஜ்மீர் வந்தடைந்தால் இரவு தங்குதல். அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி வியாழக்கிழமை அஜ்மீர் தர்கா ஷரீப் ஷியாரத் செய்தல். டில்லி புறப்படுதல். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை டில்லி செங்கோட்டை ஜும்மா மஸ்ஜிது குதுப் மினார் இரவு தங்குதல். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இந்தியா கேட் மற்றும் பல இடங்கள் ஆக்ராவில் இரவு பயணம்.
ஆனால் ஒரு ஆளுக்கு பதினோராயிரரூவானா ஒவ்வொரு ஆள்லையும்
ஆமாம், எட்டு ரெண்டு அதான் ஒம்பது நாள்ல டூரு.
ஒம்பது நாளா?
ஆக்ரா தாஜ்மஹால், சிக்கந்தர் கோட்டை, ஆக்ரா செங்கோட்டை, பதேப்பூர் சிக்ரி, சென்னை புறப்படுதல். ஆக்ரா டு சென்னை ரயில் பயணம்.
ஒம்பது நாளில் தீ பிடிச்சிடாதா உடம்புலாம்?
பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை சென்னை வந்தடைந்து மாலை குடந்தை திரும்பும். ஹிதாயத்துல்லா திருவ திருப்புவனம். அல்லாஹ் அக்பர்.
வந்து விட்டான்டா, அவன் வந்து விட்டான். பிரிச்சாடி கதவெல்லாம் கா ஒரு தலைவாணி தான் ஒரு ஆளுக்கு தர
எனக்கு ஒரு தலைவி
இளையான்குடி,
முடியும். ம் கதை ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் தர முடியும்.
இளையான்குடி மேலப்பள்ளி வாசல் இளையான்குடி.
டூ டேஸ் ஆயிடுச்சான். கதை ஒழுங்கா அட.
என்ன லைவ் போட்டியா?
ம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு, அதான் போட்டிருக்கேன்.
என்ன ஒருத்தன் கூட வரலையா?
வரல இப்போ தான்.
நம்ம போன பள்ளிவாசல் தாண்டி இது.
கதை ஒழுங்கா அட. லைட் அமர்த்தி விடு.
நம்ம போனோம்ல பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் தான் அது.
வேலை பள்ளி வாசல்.
ஏசியை போட்டு விடுங்களேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ஏசிலாம் வேணாம்ல, நீ பேசாம
முகமது ஹாசிஃப்.
ம்,
தூங்கல.
யார் இது முகமது ஆசிஃப்?
அந்த அந்த ஆளு
ஆ ஹாய். நீயா போட்டுக்கிட்ட எங்க அத்தா வச்சு.
தான் போட்டார். நீ போய் தூங்கு போ, போய் படுப்போ.
தூங்குறேன் தூங்குறேன்.
காலையில் காலைல எழுந்திரிச்சோடனே ஸ்கூல் போகணும். ஸ்கூல் போயிட்டு சாப்பிடணும்.
லைவை பார்க்கணும்.
சாப்பிட்டுட்டு என்ன காலையில் கவுனி கஞ்சி காய்ச்சணும்.
ஆ
நாளைக்கு காலையில் கவுனி கஞ்சி காய்ச்சணும்.
ம் சிக்கும் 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 சிக்கும்.
போடு, நீண்ட அழகாக கட்ட அழகி பாப்பா.
ஒருத்தனும் வரமாட்டான்.
அப்படி தான் தெரியும். அப்புறம் சர சரன்னு ஏறிடும். பப்ளிக் தான் வச்சுருக்கேன் லைஃபு.
ம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி லைவ் போட்டுகிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபர் வந்துட்டு போடுறா போடா.
ஏய் லைட்டை அமர்த்தி போய் பட்றா போடா.
அது என் புருஷன் சொன்னால் தான் கரெக்ட். என் புருஷன் பேச்சை கேள்றா. க்யூட்டான ஆசிஃப் அண்ட் க்யூட்டான டேடி. ம், ஒரே ஒரே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நீ படுற பாடு. C C C C C C. அண்ணா அண்ணன் என்னடா தம்பி.
வெளியே வந்தா அவ்வளோதான்.
ஏன் வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும். அது ஒன்று ஒரு மணி நேரங்கிறத அது கரெக்டாக காட்டணும்.
ஒரு மணி நேரமா?
ம், இப்போ தானே பத்து நிமிஷமே ஆக போகுது.
ஒரு மணி நேரம் போட்டிருக்கணுமாக்கு?
ம், ஒரு மணி நேரத்தில் எத்தனை பேர் வந்திருக்காங்கிறது தான் லைவ் லைவ் கண்டக்டர். யாராக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபர் பண்ணுறது பண்ணுறது தான். சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுவாங்க. முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயம். அண்ணன் என்னடா தம்பி என்ன அவசரம். உன் அண்ணன் ஃபோன் அடித்தானா உனக்கு இது வரைக்கும்?
இல்லை, என்கிட்ட எங்கே ஃபோன் இருக்கு? எனக்கு ஃபோன் இருக்கு.
ம், ஹாப்பியாக இருக்கான் அவன். ஏன்டா இவ்வளோ எண்ணெய் வச்சுட்டு வந்திருக்கு? என்ன துடனே காலி பண்ணியிருக்கு? ஏண்டா இங்கே இருங்க சிறப்பத்தா, தலையை தொட்டு பாருங்களேன்.
சார்.
ம்
அவன் தலையை அவன் தலையை தொட்டு பாருங்க.
ம்.
எதுக்குடா இவ்வளோ எண்ணெய் சொல்லு சொல்லுன்ட்டு?
அப்படிதான் தேய்ச்சிட்டு போகணும்.
ஆயில் படியும். என்ன சொன்னான் அவன்? நீ ஃபஸ்ட்டு போயிட்டு பேசையில் என்ன சொன்னான் அந்த பையன்?
யாரு? ம் யாரு?
அந்த பையன் தான்.
நீ போய் இப்போ எப்போ பார்த்தாலும் தயங்கிக்கிட்டே இருக்க. தயங்கவே கூடாது. எங்கள் அத்தா மட்டும்தான் அவர் ஒழுங்காக ஒரு மெசேஜை நல்லா போட்டுட்டு இருந்தாலும் உள்ளே வாயா லைவுக்கு லைக் ஏதாச்சும் மெசேஜ் போட்டுகிட்டே இருயா. நீ தான் இங்கிலீஷில் நல்லா டைப் பண்ணுவேன்.
இது சாப் சாட்டா?
இருக்காரு. சாப்பிட்டாச்சா?
ஏய் பேசாம படுங்க.
ஹலோ. ஒரு ஒய்ஃப் லைவ் போட்டிருந்தா பொண்டாட்டி அதுக்குள்ள புருஷன் அதுக்குள்ள வந்து சேட் பண்ணால் தானடா லைவ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் அப்போ தானடா இங்கிலீஷ் கற்றுக்கலாம்.
பேசாம படுத்து தூங்குடி குண்டுச்சுக்கு.
அப்போ தானே நம்மளும் இங்கிலீஷ் கற்றுக்கலாம்.
ம்,
இங்கிலீஷ்னால் என்னன்னு தெரியாமல் வாழ்றாரா.
ம், ம். போதுமா, காலைல போட்டுக்கலாம்.
நீ போய் பாடு.
ஆ, நான் படுத்துட்டேன்.
ம், போய் தூங்கு போ. உன் உன் பிளேஸில் போய் தூங்கு. காலையில் நீ பேசாமல் ஒரு உன்னை செக்யூரிட்டி வேலைக்கு அனுப்பலான்ட்டு இருக்கேன்.
மம்மி. ஏன்?
ம்.
ம்.
ஆமாம்.
அனுப்பு.
ம்.
தூக்கமே இல்லாம.
ம். நீ வந்து ஒரு நாளைக்கு செக்யூரிட்டி வேலைக்கு போ, ஒரு நாளைக்கு பரோட்டா கடைக்கு போ, ஒரு நாளைக்கு வந்து பிரியாணி கடைக்கு போ.
ம் ம். அவ்வளோதான், போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும்.
பரவாயில்ல, இவன் சாப்பிட தான் வந்திருக்கேன்னு சொல்லிடுவேன்.
சாப்பிட்றதுக்கு இத்தனை மணிக்கு வருவீங்களான்னு கேட்பாங்க.
ஆமாம், அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் தான் போலீஸ்மே டியூட்டி பார்க்கும்.
ம்,
ம்.
அதெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் நூறு வேலை செய்யும்.
ம். Twenty four hours service. நான் நான் தான்டா அந்த நூறு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்வேன்டா.
கண்ணில் லிக்விட் ஊற்றல.
ம். உங்கள் டேடி எங்கே? ஹலோ டேடி சொல்லு.
ம்.
Hello daddy.
ஆ சரி. Hello.